Hi friends, welcome to Arul Tech Info. இன்றைக்கி ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாடு அரசு மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் கடன் வழங்கக்கூடிய புதிய திட்டத்தை தான் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றின தகவலை தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Arul Tech INFO சேனலை இதுவரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போனா தான் உடனடி அப்டேட்ஸை மிஸ் பண்ணாமல் நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். தமிழ்நாடு அரசு மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு பதினைந்து லட்சம் வரை கடன் வழங்கக்கூடிய புதிய திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. குழுக்கடன் திட்டம் பதினைந்து லட்சம் வரை இந்த திட்டத்தின் மூலம் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு தமிழக அரசு வழங்க இருக்கிறது. இந்த பதினைந்து லட்சம் வரை கடன் பெறுவதற்கு தகுதிகள் என்ன, தேவைப்படும் ஆவணங்கள் என்ன அப்படின்றத தகவல்களையும், எப்படி இந்த பதினைந்து லட்சம் வரை கடன் பெறுவதற்கு மகளிர் சுய உதவி குழுக்கள் அப்ளை பண்ணுறது அப்படின்ற தகவலையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த தமிழக அரசு வெளியிட்டிருக்கிற அறிவிப்பு. தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் மூலமாக தான் இந்த குழுக்கடன் திட்டம் பதினைந்து லட்சம் வரை மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு வந்து தமிழக அரசு வழங்க இருக்கிறது. சுய உதவி குழுவில் உறுப்பினராக உள்ள மகளிர் மற்றும் ஆடவர் குழுவாக சிறு தொழில் வணிகம் செய்வதற்கு குழுக்கடன் வழங்கப்படுகிறது. குழு உறுப்பினர்கள் ஒருவருக்கு அதிகபட்சம் ஒன்று புள்ளி இருபத்தஞ்சு லட்சம் வரை கடன் வழங்கப்படும் அப்படின்ற தகவலை சொல்லியிருக்காங்க. மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினைந்து லட்சம் வரை கடன், அதில் ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் அதிகபட்சம் ஒன்னேகால் லட்ச ரூபா வரைக்கும் கடன் வழங்கப்படும் அப்படின்ற தகவலை சொல்லியிருக்காங்க. இந்த பதினைந்து லட்ச ரூபாய் கடனுக்கு பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு ஆறு சதவீதம் வட்டி அப்படின்ற மிக குறைந்த வட்டியில் இந்த கடனை வந்து மகளிர் சுய உதவி குழுக்களில் உள்ள மகளிர் மற்றும் ஆடவர்கள் வந்து சிறு தொழில் அல்லது வணிகம் செய்வதற்காக இந்த கடனை வந்து தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்ட பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் மூலமாக தமிழக அரசு வழங்க இருக்கிறது. இந்த கடனை வந்து நீங்கள் திரும்ப செலுத்துறதுக்கு வந்து ரெண்டரை வருஷம் உங்களுக்கு டைம் கொடுக்குறாங்க. மகளிர் சுய உதவி குழுக்களில் ஒரு குழுவில் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் இருபது உறுப்பினர்கள் மட்டுமே இருக்கக்கூடிய மகளிர் சுய உதவி குழுக்கள் வந்து இந்த கடனை வந்து வாங்க தகுதியுடையவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மகளிர் சுய உதவி குழு துவங்கி ஆறு மாதங்கள் பூர்த்தியாக இருக்க வேண்டும். அப்படின்னா தான் வந்து இந்த பதினைந்து லட்ச ரூபாய் கடனுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்க முடியும் அப்படின்ற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இதற்கான தகுதிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகளிர் சுய உதவி குழுக்கள் இருக்கிற உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்டோர் அல்லது மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இல்லது சீர்மரபினர் வகுப்பை சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும். அவர்களுடைய ஆண்டு வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று லட்சத்திற்கு உள் இருக்க வேண்டும் அப்படின்ற தகவலை சொல்லியிருக்காங்க. வயது பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து அறுபது வயது வரை உள்ள மகளிர் அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டுமே இந்த கடன் வழங்கப்படும் அப்படின்ற தகவலையும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் கடனை வந்து பெறுவதற்கு எப்படி விண்ணப்பிப்பது, வாங்க பார்க்கலாம்.
விண்ணப்பிக்கும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனைத்து மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர் அலுவலகங்கள் மூலமாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். இல்லை அப்படின்னா TABCEDCOவின் வெப்சைட்டில் வந்து நீங்கள் ஆன்லைன்லேயும் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற தகவலை சொல்லியிருக்காங்க. அல்லது கூட்டுறவு சங்கங்களின் மண்டல இணைப்பதிவாளர் அலுவலகங்கள்லையும் இந்த பதினைந்து லட்ச ரூபாய் வரை கடனை வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா மாவட்ட மத்திய நகர கூட்டுறவு வங்கிகள் அல்லது கூட்டுறவு கடன் சங்கங்கள் மூலமாகவும் இந்த கடனுக்கு வந்து மகளிர் சுய உதவி குழுக்களுக்கான கடனுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற தகவலை சொல்லியிருக்காங்க. இதுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ் மற்றும் பிறப்பிடச் சான்றிதழ், இது மூன்றும் தேவைப்படும். அடுத்தது குடும்ப அட்டை, ஓட்டுநர் உரிமம், ஆதார் அட்டை, இந்த ஆவணங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற தகவலை சொல்லியிருக்காங்க. இப்போ இதை வந்து ஆன்லைனில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு TABCEDCO dot T N dot G O V dot I N அப்படின்ற வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னாலே உங்களுக்கான வெப்சைட் வந்து இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகிருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல லோன் டீட்டெயில்ஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்னு இருக்கும். அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் கிளிக் பண்ணாலும் உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் ஆகும். இந்த மாதிரி தான் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்கும். தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்ட பொருளாதார மேம்பாட்டுக் கழகம், தமிழ்நாடு அரசு நிறுவனம். இதில் வந்து அனுப்புனரில் உங்களுடைய டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணிக்கிட்டு, பெறுநர் பார்த்தீங்கன்னா மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல சங்கம், உங்கள் உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடியதுக்கோ இல்லை பேங்க்குக்கோ கூட்டுறவு சங்கங்களின் மண்டல இணைப்பதிவாளருக்கோ பெறுநர் அட்ரஸ் இதில் இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கேட்டிருக்கிற டீட்டெயில்ஸ் ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன தொழில் செய்ய போகிறீங்க, உங்களுக்கு எவ்வளவு கடன் வேணும் அப்படின்ற தகவலெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு உங்களுடைய கையெழுத்தை போட்டு கேட்டிருக்கிற டாக்குமெண்ட்ஸ், சாதி சான்றிதழ், வருமான சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ், நீங்கள் என்ன தொழில் பண்ண போகிறீங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ், ஆதார் அட்டை நகல், இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபில் பண்ணி நீங்கள் நேராக உங்கள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் சிறுபான்மை நல அலுவலகத்துக்கு வந்து நேரில் கொண்டு போயும் கொடுக்கலாம் அப்படின்ற தகவலை வந்து சொல்லியிருக்காங்க. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.